karaikal மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட நம்மகாரைக்கால் வாசகம். karaikal மாவட்டத்தின் எல்லைப் பகுதியான நண்டலறு பகுதியில் karaikal மாவட்ட எல்லை தொடங்கும் இடத்தில் புதிதாக நம்மகாரைக்கால் என்ற வாசகம் புதிதாக வைக்கப்பட்டுள்ளது. karaikal மாவட்டத்தில் நுழைவு வாயிலை குறிக்கும் வகையிலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ள இந்த வாசகத்தில் நம்ம என்ற வாசகம் தமிழிலும் karaikal என்ற வாசகம் ஆங்கிலத்திலும் காண்போரை கவரும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. karaikal மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் வாகனங்களை நிறுத்திவிட்டு அந்த இடத்தில் செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். நம்மகாரைக்கால் என்ற வாசகம் தற்போது karaikal-இல் முக்கிய செல்பி பாயிண்டாக மாறி உள்ளது. சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் நம்மகாரைக்கால் என்ற வாசகம் வைக்கப்பட்டது சுற்றுலா பயணிகள் மற்றும் karaikal மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது.